அவரின் உடம்பு இருந்தார் சுத்தறிக்கும் மகனியில் நடந்தேன் பனித்துளியாயனை நினைத்தார் சிங்ககேவி தூதிகள் கொண்ட என்னை காப்பார்கள் எதிரிகளை சுற்றி வந்தாலும் தூதர் கொண்ட என்னை காப்பார்கள் ஆவி என்ன

என எனக்குள்ளே வந்தார் சூஜிகள் என ஒன்றும் செய்யாதே ராஜியம் என சிற்பி வந்ததார் சூஜிக गे गे गियो सोलि नरपो आवर में कातिड़वा सिंग गे गियो सोलि नरपो आवर में कातिड़वा